ஒரு பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜ். நான் வழமையாக குப்பைகளை சேர்த்து விட்டுட்டு ஒரேடியாக அள்ளுற மனிதன். ஸோ ஒரு வருடம், இன்றையோட ஒரு வருடம் பூர்த்தி பாராளுமன்றத்தில். ஒரு வருடம் ராசாக்கள் எல்லாம் குளறினீங்களல்லோ, வாங்கோ லைனாக பாராளுமன்றத்துக்கு.
என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம், வெயிட், டேட்டை பார்ப்போம். 15ஆம் தேதி நவம்பர் மாதம். ஒரு முக்கியமான வீடியோ. இந்த வீடியோ வந்து நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய வீடியோவாக இருக்கும். நான் இன்றைக்கு ஒரு ஒன்றை ஆங்கிலத்தில் கதைச்சிருக்கிறேன். ஸோ அது தொடர்பாக இந்த வீடியோ ஆங்கிலத்தில் கதைச்சனுடைய தமிழாக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்று. பாராளுமன்ற சிறப்புரிமை என்ற ஒன்று இருக்குது. அந்த பாராளுமன்ற சிறப்புரிமைக்கண்டு ஒரு ஆக்ட் ஒன்று இருக்குது. Parliament Powers and Privilege Act சட்டம் ஒன்று இருக்குது. ஸோ பாராளுமன்றத்துக்கு வாரத்துக்கு முன்னம் நீங்கள் அதை படிக்கணும். அப்படி படிக்காட்டி அதை யார்கிட்டையாவது படிக்க தெரிஞ்சவன்கிட்ட படிக்க சொல்லி போட்டு கேட்க வேணும். அப்படி கேட்காட்டி வாயை மூடிக்கொண்டிருக்க தெரிய வேணும். சரிதானே? இந்த மூன்று விஷயம் முக்கியம். ஒன்றில் படிக்க தெரியணும், அல்லது யார்கிட்ட ஒருத்தனை படித்தவன்கிட்ட படியடாண்டு போட்டு கேட்கணும், என்னடா இதில் கிடக்கண்டு, அல்லது வாயை மூடிக்கொண்டிருக்க தெரிய வேணும். இந்த மூன்று விஷயத்தையும் செய்யாத பட்சத்தில் மன்னிப்பு கேட்க தெரியும். மன்னிக்கிற கேட்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கொடுக்குறவன் கடவுள். அதை பிறகு பார்ப்போம். இன்றைய தினம் ஒரு பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜ். நான் வழமையாக குப்பைகளை சேர்த்து விட்டுட்டு ஒரேடியாக ஆளுற மனிதன். ஸோ ஒரு வருடம் இன்றையோட ஒரு வருடம் பூர்த்தி பாராளுமன்றத்தில் ஒரு வருடம் ராசாக்கள் எல்லாம் குளறினீங்களோ வாங்கோ லைனாக பாராளுமன்றத்துக்கு நாங்கள் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அண்ணா ஹொனரபிள் பார்லிமெண்ட் மெம்பரில் இருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு வருஷம் பொறுமையாக இருந்தேன் நான். எல்லாரும் என்ன கேட்டால், ஏன் நீ வழக்கு போடையில, ஏன் நீ வழக்கு போடையில, ஏன் நீ சிறப்புரிமை இதை எழுப்பலைண்டு. அது எழுப்பினா விட்ரோ பண்ண இயலாது. நான் எனக்கு விருப்பின நேரம் போட்டு போட்டு திருப்பி விருப்பின நேரம் விட்ரோ பண்ண இயலாது. ஸோ விட்ரோ பண்ண இயலாண்டா என்ன நடக்குமெண்டா, சிறப்புரிமையை போட்டால் அது இங்கே பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜ் கமிட்டி என்ற ஒரு கமிட்டியில் அதை வடிவாக ஆராய்வார்கள், இது சட்டத்தை மீறுகிறதா இல்லையாண்டு. சட்டத்தை மீறுற சந்தர்ப்பத்தில் அட்டர்னி ஜெனரலுக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணுவார்கள், அனுப்புவார்கள். அட்டர்னி ஜெனரல் பாராளுமன்றம் சார்பாக, அட்டர்னி ஜெனரல் என்றால் அரசாங்கத்தினுடைய யார் அது லோயர். சுப்ரீம் கோர்ட்டில் இங்கே நடக்க போகுது வழக்கு. சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு தொடங்கும். பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் என்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும் இந்த வழக்கு. சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு போனால் அங்கே இந்த வழக்கு நடக்கும். 5-6 வருஷம் செல்லும் வழக்கு நடந்து. நீங்கள் அது பிறகு உங்களோட வாட்டில் காசு உழைச்சி தான் அந்த வழக்குகளை நடத்தணும். வழக்கில் வெல்ற சந்தர்ப்பத்தில் 2 வருடம் சிறை. ஓகே, 2லேருந்து 7 வருடத்துக்குள்ள சிறைக்கு போவீங்க. இனிமே இன்றைதான் லாஸ்ட் வார்னிங். இந்த வரைக்கும் நான் உங்களுக்கு தெரியும், நான் யாருக்குமே போட்டதில்லை, யாருக்குமே பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜை அடித்ததே இல்லை. ஏனென்றா சரி இவ குளரட்டு மண்டு விட்டு கொண்டிருக்கிறேன் நான், குளருங்கோ ராசா குளருங்கோ ராசா குழஞ்சேன்னு சொல்லி. சரி, இந்த ப்ரிவிலேஜ் ஆக்ட் வந்து நான் ஆங்கிலத்தில் கதைச்சிருக்கிறேன். ஆகவே ஆங்கிலத்தில் கதைச்சதை தமிழுக்கு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அந்த கடிதம் என்னோட கையில் இல்லை. ஆனால் வணக்கம் பாராளுமன்ற சபாநாயகரவிலே, நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. நான் என்னுடைய இந்த ப்ரிவிலேஜை முதன் முதலாக முதலாவது ப்ரிவிலேஜ் போட்டிருக்கேன். முதல் போட்டிருக்க சிங்களாக்களுக்கு, தமிழாக்களுக்கு இல்லை. இன்றைக்கு தமிழாக்களுக்கு முதலாவது ப்ரிவிலேஜ், தமிழ் நபர் ஒருவருக்கு முதலாவது ப்ரிவிலேஜ், பாராளுமன்ற உறுப்பினரும் கௌரவ அமைச்சருமாகிய ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கு எதிரான ப்ரிவிலேஜ். இங்கே சட்டம் தெரியணும், சட்டம் தெரியாட்டி கஷ்டம். ஸோ இனிவார பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் அடுத்த வருஷம் வாரனோ இல்லையோ, நிற்கிறனோ, அரசியலில் நிற்கிறோ இல்லையோ, இனி வார பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தான் இந்த வீடியோ. வடிவா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க.
Parliament Privilege Powers and Privilege என்ற தெளிவாக சொல்லுது, ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய கதையை, இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து நான் ஒரு மாம்பழம் சாப்பிட விரும்புகிறேன் ஒரு வசனத்தை சொன்னா, ஒரு ஆள் பார்லிமெண்ட்ல வந்து சொல்லல இவர் மாம்பழம் கடத்த வலிக்கிறார் என்று சொல்லல. அது அர்ச்சுனா ராமநாதன் சொல்லியிருக்கிறார், அந்த பாராளுமன்றத்தில் மாம்பழம் கடத்த வலிக்கிறார். ஒரு பார்லிமெண்ட் மெம்பர்ட்ட ஸ்பீச்சை பிழையாக மிஸ்ரீப்ரசன்ட் பண்ண இயலாது பாராளுமன்றத்தில். நான் ஒரு வசனம் கூட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களுக்கு செம்மறி என்று பேசவே இல்லை. நான் அவருக்கு பேசவே இல்லை. நீங்கள் அதை செம்மறி என்று அவருக்கு எடுத்தால் அதுக்கு நான் பொறுப்பில்லை, நான் பொறுப்பில்லை. நான் ஒரு எதேச்சையாக தான் அது நம கம பமாண்டு சரிகம பதனிச மாதிரி ஒரு இதாக இருக்கட்டும் என்று சொன்னேன். நீங்கள் அதை ப்ரூவ் பண்ண வேணும். நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருக்கு தான் சொல்லியிருக்கிறேன் ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ண இயலாது. அதான் டிஃபமேஷன் வழக்கு. டிஃபமேஷன் லோயஸ் மார்க் வடிவா தெரியும். டிஃபமேஷன் வழக்குன்ற க்ரைட்டீரியானாலையும் நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். ஸோ என்னுடைய உரையில் எங்கேயாவது சரிகம பதனிச என்று சொல்லி அந்த கரண் பில்லுக்கு நான் சொல்லியிருக்கிறேனா? சரிகம பதனிச நான் சும்மா சொன்னேன். அதை எடுத்து தலையில போட்டுக்கொள்றது உங்களுடைய பிழையான விதை. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமாகிய கௌரவ சந்திரசேகரன் அவர்கள் முதன் முதலாக பிரிவிலேஜ் கமிட்டிக்கு ஏற்றப்படுறார். நான் சொல்லாத உண்டு நான் சொன்ன நான் என்று சொல்லியிருக்கார். நான் எங்க இளங்குமரனுடைய பேரை பாவிச்சு சொன்னேன்? யாராவது சொல்லுங்க, வீடியோ எடுத்து திருப்பி பாருங்க. இதுதான் சட்டத்தில் இருக்கிற ஓட்டு என்று சொல்றது. அதை தெரிஞ்சிருக்கணும், சரிதானே? சட்டம் படிக்கிறது கரணாட்சி இல்லை, அது ஒரு ப்ரிவிலேஜ் ஆக்டை வாசிக்கிறதுக்கு கரணாட்சி செய்யாது. ஒன்று படிக்க தெரியணும், அல்லது படிச்சோம் சொல்றதை கேட்கணும். அப்படி இல்லைண்டா இன்னொருத்தனை படிக்க சொல்லி போட்டு கேட்கணும், அல்லது வாய மூடிக்கொண்டு இருக்கணும். இந்த ஆப்ஷன் எல்லாம் போயிட்டு நீ மன்னிப்பு கேட்குற ஆப்ஷன் மட்டும் தான் இருக்கு. நாங்கள் அது தேவை ஜோசிப்பா மன்னிப்பு கொடுக்கறதா இல்லையான்னு. இன்னொரு ப்ரிவிலேஜ் அதே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய சந்திரசேகர் அவர்களுக்கு நாளைக்கு ப்ரிவிலேஜ், நாளைக்கு இல்லை திங்கட்கிழமை வாசிக்கிறேன். எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு அதுக்கு அடுத்தா வாசிக்கிறேன். மேலே இருந்து வருவோம், எம்பி மார்ல இருந்து வருவோம், மேலே இருந்து வருவோம். அதுக்கு பிறகு கௌரவ இல்லை ஐபிசி ஊடகத்துக்கு நாலாவது சான்ஸ் தரலாம். வீரேச என்ன சமன் லங்காசிரி ஊடகத்துக்கு ஐந்தாவது சான்ஸ் தரலாம். அதுக்கப்புறம் அந்த ஒரு கொஞ்சம் பேர் அர்ச்சுனாவினுடைய உரை பாராளுமன்றத்திலிருந்து நீக்கியாச்சு என்று சொல்லி கொஞ்சம் பேர் சொன்னவ அவைக்கு அடுத்த ப்ரிவிலேஜ் வந்த உடனே முதல் நாட்களில் நான் ஒரு வருஷம் சேர விட்டுருக்கேன் குப்பை இப்படி கூட்டி அள்ளுறேன் எப்படி இருக்கேன்னு பாருங்கோ. அதுக்கு பிறகு சக்தி எஃப்எம் சொல்லியிருக்குது, இந்த பாராளுமன்றத்தில் செஸ் சாம்பியன் வேற ஒரு ஆளுண்டு வேற ஒரு ஆளுன்னு பேர் போட்டிருக்கு. அது என்ன ப்ரிவிலேஜ் பிரேக் பண்ணுது, பொய் சொல்லுது சக்தி எஃப்எம். ஸோ அதுவும் அடிப்போம். அப்படி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ப்ரிவிலேஜ் வாசிப்பேன். இனி கடும் பம்பலாக தான் இருக்கும். This is doctor Ramanathan Archuna. நன்றி.
වරප්‍රසාද ප්‍රශ්න ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාදන් අර්චුනා මහතා.
Good morning to you, sir. Would like to present this privilege issue today. I, Dr. Ramanathan Archchuna, Member of Parliament and leader of the Independent Group 17, wish to seek your approval to raise a privilege motion under the Parliament Powers and Privileges Act regarding a serious misrepresentation of my speech made in this august chamber. During the recent session, while I was raising a point of order, Honorable Mr. Ramalingam Chandrasekhar interrupted and stated before the House that in my speech I had referred to another Honorable member, Mr. Karunanathan Ilankumaran of the NPP, and had called him a summary. I categorically deny this allegation and firmly declare that at no point in any of my speeches I have ever mentioned my Mr. Ilankumaran's name nor used such a term towards him. This act constitutes a clear breach of parliamentary privilege under section 22(1) and under section 22(2) of the Parliament Powers and Privileges Act, Schedule Part A, Item 5, which states, willfully publishing any false or perverted report of any debate or proceeding of Parliament or any committee thereof, or willfully misrepresenting any speech made by a member in Parliament or in any committee thereof. By willfully misrepresenting my speech before this House, Honorable Minister Mr. Ramalingam Chandrasekhar has violated the privileges of Parliament and brought this repute to its proceedings. Therefore, I respectfully request your kind approval to raise this matter as a privilege motion for the consideration of this august House. Thank you so much, sir.
ඒ ගැන සභාපති ගරු මන්ත්‍රීතුමා. ප්‍රධාන වැඩ කටයුතු.
Arjuna, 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 Arjuna.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது.
மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா. நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாள், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.